கிறிஸ்தவுக்குள் அன்பானவர்களே தேவனுடைய உபதேசம் நம்மை சுத்திகரிக்கும் கர்த்தருடைய உபதேசம் நம்மை வாழ வைக்கும் நம்ம என்னும் கர்த்தருக்குள் மேன்மையான பாதைகளுக்கு கொண்டு செல்வதற்கு அது வழி கொடுக்கும் ஆனால் அந்த உபதேசத்தையும் அந்த தேவனுடைய சத்தத்தையும் செவி கொடுத்து மனம் பொருத்தி கேட்டால் மட்டும்தானே கீழ்படிந்தால் மட்டும்தானே பெற்றுக் கொள்ள முடியும் இல்லையா இங்கே வேதத்தில் பதினொன்றாம் அதிகாரத்தில் ஏற்கனவே சாலமோன் ராஜா தன் இறுதியத்தை வலிவி போக செய்ததை நாம் பார்த்திருந்தோம் ஆசை செய்யினால் இப்பொழுது தேவனுடைய சத்தம் சாலமோன் ராஜாவுக்கு நேராக வருகிறது நீ செய்கிறது பாவம் என்றும் இது தேவனுடைய பார்வைக்கு பொல்லாப்பானது என்றும் ஒரு தகப்பனாகிய தாவிதை போல நீ இல்லை என்றும் சொல்லி அவரிடத்திலே தேவனுடைய வார்த்தை எச்சரித்து இந்த வழியை விட்டு தேவனுக்கு நேராக கடந்து வா என்று சொல்லி கத்தர் அழைக்கின்றார் கத்தரை எச்சரிக்கின்றார் கத்தரை பேசுகின்றார் அந்த கடினப்படுத்தி கர்த்தனுடைய வார்த்தை என்று கூட ஒரு பயம் கொள்ளாமல் கீழ்படியாமல் விட்டு விட்டு அப்படியாக போய் மறுபடியும் பாவத்தை தொடர்ந்ததை நாம் பார்க்கின்றோம் எனக்கு அன்புக்குரியவர்களே அவர் அவ்வாறு போனதினால் கர்த்தர் அவருக்கென்று எது நாட்களில் வைத்திருந்த தரிசனம் திட்டம் அவருக்கென்று வைத்திருந்த பங்கானது சீர்குலைக்கப்பட்டதும் நொறுக்கப்பட்டதுமான ஒரு நிலையில் மாற்றப்பட்டதை நாம் வேதத்திலே பார்க்க முடிகிறதே இன்னைக்கும் என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே இன்னைக்கு வாலிபர்களை குறிப்பா எடுத்து பார்த்தீங்கன்னா அவ்வளவு வைராக்கியமா இருப்பாங்க அம்மா சொல்றது கேட்கவே மாட்டேன் ஆலயத்துக்கு வரவே மாட்டேன் ஜெபமா பண்ணவே மாட்டேன் வேத வசனத்தை படிக்கவே மாட்டேன் ஆனால் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸும் உட்காந்து ஃப்ரெண்ட்ஸு கூட சேட் பண்ணுறது பேசுறது ஆன்லைன் ஷாப் பண்ணுறது விருப்பப்பட்ட இடத்துக்கு ஊர் சுத்த போகிறது இன்னும் ரகசியமான பாவங்களுக்கு அடிமைப்பட்டு துணிகரமான செயல்களில் போகிறது இப்படியாக ரீசன்ட் டெக்னாலஜின்னு சொல்லிட்டு தன்னுடைய வாழ்க்கையை ரீசண்டாக கொஞ்சம் கொஞ்சமாக தொலைச்சிட்டே இருக்கிறீங்களே உங்களை பார்த்து கத்தோடைய வார்த்தை பேசுகிற பொழுது மனம் திரும்ப என்ன வரவில்லை இவங்க சொல்லுகிறத நான் கேட்கணுமா ஒரே ஒரு வாலி

கொண்டிருக்கிறாய் என்பதனை மறந்து விடக்கூடாது என கண்பு கூறியவர்களே வாலிபர்கள் மட்டுமல்ல என் திருமணமானவர்கள் கூட கர்த்தருடைய வார்த்தை அறிந்த விசுவாசிகள் கூட தேவனுடைய ஆலயத்தில் பொறுப்பில் அமர்ந்திருக்கின்றவர்கள் கூட இன்னைக்கு எச்சரிப்பின் வார்த்தை நேராக வந்தாலும் எங்க விருப்பப்படிதான் நாங்க வாழ்வோம் எங்க விருப்பப்படிதான் நாங்க ட்ரெஸ் போடுவோம் எங்க விருப்பப்படிதான் நாங்க அலங்காரம் பண்ணுவோம் எங்க விருப்பப்படிதான் நாங்க மற்றவங்க கிட்ட பிகேவ் பண்ணுவோம் நாங்க இப்படிதான் இருப்போம் அப்படிதான் என்று கொஞ்சம் கூட மாற்றி கொள்ளாமல் அதே தன்மையோடு வாழ்ந்து கொண்டு இருந்தால் உங்கள் இறுதிய கடிதத்தில் நிமித்தம் கத்தருடைய வார்த்தை நீங்கள் உதாசீனப்படுத்திக் கொண்டிருக்கிறீர்கள் அசட்டை பண்ணி கொண்டிருக்கிறீர்கள் என்பதனை நீங்கள் மறந்துவிடக்கூடாது என்று அன்புக்குரியவர்களே நாம் கடிந்து கொள்ளப்படுகின்ற பொழுது நம்முடைய பிடரியை நாம் கடினப்படுத்தினால் கர்த்தர் நமக்கென்று வைத்திருக்கின்ற பங்கை நாம் இழந்து விடுவோம் இந்த உலகத்தில் எவ்வளவு மேன்மைகளை நீங்கள் சம்பாதித்து வைத்துக்கொண்டு அந்த ஆணவத்தில் நீங்கள் கடின இருதயத்தோடு கூட இருந்தாலும் கொண்டு சொல்லுகின்றேன் போகிற பொழுது சம்பாதித்து வைத்த அத்தனையும் கொண்டா போவீங்க எதையுமே கொண்டு போக முடியாது இல்லையா நமக்கிட்ட இருக்கிற ஜஸ்ட் ஒரு சின்ன ஒரு ஒரு லேண்ட் ஒன்று ஒரு சென்ட் இடம் கூட நம்மளால போகும்போது கொண்டு போக முடியாது எல்லாத்தையுமே இங்க விட்டுட்டு தான் போகணும் எவ்வளவு விலை வந்த வஸ்திரங்கள் வைத்திருந்தாலும் எத்தனையோ விதமான பெரிய பெரிய வீடுகள் இருந்தாலும் கார் இருந்தாலும் ஆஸ்திகள் அநேகம் இருந்தாலும் நிறைய இருந்தாலும் ஒண்ணு கூட எடுத்துட்டு போக முடியாது இங்க வச்சுட்டு தான் போகணும் நம்ம மட்டும் தான் போவோம் அங்க தேவனுடைய தீர்ப்பு என்று ஒன்று இருக்கும் இல்லையா அவர் நமக்கென்று வைத்திருந்த பங்கு என்ன தேவனுடைய ராஜ்யம் அதை இழந்து விட்டா இங்கே நம்ம எப்படி வாழ்ந்தீங்க என்ன பிரயோஜனம் இருக்கிறது அதை நம்ம யாருமே யோசிக்கிறது இல்லை நம்ம நினைக்கிறோம் இந்த உலகத்துல நம்ம ரொம்ப வருஷம் ஆள போகிறோம் நமக்கு ஒண்ணுமே இந்த உலகத்துலதான் எல்லா சொர்க்கமும் இருக்குன்னு நம்ம நினைச்சிட்டு இருக்கிறோம் இல்லையா இல்ல எனக்கு அன்புக்குரியவர்களே பிடிவாதம் வேண்டாம் கடின இறுதி இந்த கல்லான இதயத்தை நான் தூக்கி தூர போட்டுருங்க எஸ் பக்கிட்ட கேளை எனக்கு சதையான இறுதியத்தை தாங்காப்பா நான் பிள்ளைய போல மாறனாப்பா கீழ்படியனாப்பா ஒருவன் சிறு பிள்ளையை போல மாறாவிட்டால் தேவர் ஆச்சியத்திற்கு வர முடியாது என்கிட்ட நீங்க எத்தனை விதத்துல பேசுறீங்க என்ன நீங்க தப்பு செய்யற பொழுதெல்லாம் கண்டித்து உணர்த்துறீங்க ஆனா நான் கேட்க மாட்டேன்னு சொல்லிட்டு விருப்பப்படி போய் ஆத்மாவை நான் அழித்து கொண்டிருக்கிறேன் என்று சொல்லி இன்றைக்கு நீங்க ஒப்பு கொடுத்தாலும் சரி கத்தரவங்களை ஏற்றுக்கொள்ள ஆயத்தமாக இருக்கின்றார் தயவாக பிடிவாத குணத்தையும் விட்டு வெளியே வாருங்க உங்களுக்கு இருக்கிற வாழ்க்கையை கத்தருக்கென்று ஒப்பு கொடுங்க கத்தருக்கு விருப்பமா வாழ்றதுக்கு அர்ப்பணித்துக் கொள்ளுங்க அவர் உங்களை நடத்தி செல்வார் செவிப்போமா நல்ல தகப்பனே எங்களுடைய பிடிவாதம் கடின இருதயம் நேரங்களிலும் சத்தத்தை கூட கேட்க முடியாதபடி நாங்கள் உதறி விட்டு ஓடுகிற ஒரு தருணத்துல இருக்கிறப்பா அப்பா அம்மா தேவன் சொல்லுகிறதையே நான் கேட்காமல் இன்னைக்கு உதறி தள்ளிவிட்டு உலகத்துக்காக நான் உங்கையே வெறுத்து ஓடிக்கொண்டிருக்கிறேன் ஐயா என் குற்றங்களை நான் உணர்கிறேன் என் பிள்ளைகளை நான் உணர்கிறேன் இனி முதற் கொண்டு உன் சத்தத்துக்கு பயந்து அடங்கி அப்பாவும் பாதப்படியில் என்னை ஒப்புவித்து அப்பா ஒரு சின்ன பிள்ளையை போல நீங்க என்ன சொன்னாலும் நான் கேட்பேன் அப்பான்னு சொல்லுகிற ஒரு இருதயத்தை தேவன் என்று முதல் எங்களுக்கு கொடுக்க வேண்டும் என்று சொல்லி என் தேவனுடைய சமூகத்திலே எங்களை ஒப்பு கொடுத்து செபிக்கிறோம் நீங்க அப்படி செய்கிறதற்காக நன்றி எஸ் கிறிஸ்துவின் நாமத்தினால் செபிக்கிறோம் நல்ல பிதாவே ஆமேன் காட் பிளஸ் யூ